ஹாய் கைஸ், ஒரு பயணம் மேற்கொண்டுட்டே ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ் தான் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லா ஸ்கூலுக்குமே நம்ம பள்ளி கல்வித்துறை அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் எல்லா ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும். என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோடை விடுமுறையில் எந்த ஒரு ஸ்பெஷல் கிளாஸும் நடத்தக்கூடாது சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த கோடை விடுமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்குது. அதனால கண்டிப்பா எந்த ஒரு ஸ்கூல்லையும் ஸ்பெஷல் கிளாஸ் கண்டக்ட் பண்ணவே கூடாது. அப்படி மீறி பண்ணீங்கன்னா சம்பந்தப்பட்ட பள்ளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இதே விஷயமா ஒரு சுற்றறிக்கையை எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்பியிருக்காங்க. சப்போஸ் உங்க ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ் கண்டக்ட் பண்ணாங்கன்னா நீங்க தாராளமா புகார் அளிக்கலாம். பள்ளி கல்வித்துறையோடைய ஹெல்ப்லைன் நம்பர்லாம் இருக்கு. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி பாருங்க. T N schools dot G O V dot இந்த வெப்சைட் போனீங்கன்னா இந்த ஹெல்ப்லைன் நம்பர்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் மாவட்ட கல்வி அலுவலருக்கோ இல்லை முதன்மை கல்வி அலுவலருக்கோ அப்படியும் இல்லைன்னா பள்ளி கல்வித்துறைக்கு டைரக்டாக நீங்கள் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணலாம். அடுத்த விஷயம், நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இலவசமாக கால்பந்தாட்ட பயிற்சிலாம் அளிக்கிறாங்க. ஸோ இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த கோடை விடுமுறையில் இந்த ஃபுட்பாலுக்கான ட்ரைனிங் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. யாராவது ஃபுட்பால் ட்ரைனிங்ல கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது விஷயமா உங்கள் ஸ்கூல் பிரின்சிபாலையோ டீச்சரோ அப்ரோச் பண்ணுங்க. தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். இந்த கோடை விடுமுறையில ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கற்றுக்கோங்க. இது வந்து எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாடு முழுக்கமே இணைய வசதி வந்து தயார் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பிராட்பேண்ட் வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பதினொன்னாயிரத்தி நூத்தி பதிமூணு அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளை பார்த்தீங்கன்னா இந்த இணைய வசதி வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா பள்ளி கல்வித்துறை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்டர்நெட் வசதி கொண்டு வந்திருக்காங்க. பேலன்ஸ் இருக்க பள்ளிகளை வந்து இந்த மாதம் இறுதிக்குள்ள முடிக்கப்படும் சொல்றாங்க. கோடை விடுமுறையெல்லாம் முடிஞ்ச அப்புறமா ஜூன் மாசத்துல ஸ்கூல்ஸ் எப்போ ரீஓப்பன் பண்றப்போ எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீத இணைய வசதி இயங்கும்ட்டு பள்ளி கல்வித்துறை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து யாரெல்லாம் பப்ளிக் எக்ஸாம்ல பாஸ் பண்ணலையோ அவங்களுக்கான ஒரு சிறப்பு பயிற்சி திட்டம் வந்து பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் மூலமா மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் மூலமா இந்த சிறப்பு பயிற்சிகள்லாம் கொடுக்க போறாங்க. இதனால மாணவர்கள்லாம் துணைத் தேர்வுல தேர்ச்சி பெற்று அவங்களுடைய கல்வியை தொடர முடியும்னு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த இ பாஸ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம ரீசெண்டா சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தமிழக சுற்றுலா தலங்களுக்கு இ பாஸ் கொண்டு வர சொல்லி கட்டாயமாக்க சொல்லி உத்தரவு போட்டாங்க. இது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் தான். டிராஃபிக் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரதுக்காக இந்த இ பாஸ் வசதி வந்து கொண்டு வந்தாங்க. நீலகிரி மாவட்ட பதிவு எண்ணான டிஎன் ஃபார்ட்டி த்ரீ இந்த எண் கொண்ட வாகனங்களுக்கு மட்டும் இ பாஸ் தேவையில்ல சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லா வாகனங்களுக்கும் இ பாஸ் கண்டிப்பா இருந்தா மட்டும்தான் உங்களால உள்ள போக முடியும், நீலகிரி மாவட்டத்துக்குள்ள போக முடியும். சப்போஸ் வெளி மாவட்ட வாகனங்கள்லாம் நீலகிரி மாவட்டத்துக்கு மாற்றம் செய்திருந்தா உரிய ஆவணங்கள் அளித்து இ பாஸ் பெறலான்ட்டு வட்டார போக்குவரத்து அலுவலர் தகவல் வெளியிட்டிருக்காரு. ஸோ அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு மே ஏழாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் செல்ல இ பாஸ் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து இந்த கொடைக்கானலை பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சங்கத்தினர்லாம் கடுமையா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கொடைக்கானல்ல இ பாஸ் நடைமுறை ரத்து செய்யாவிட்டா உணவகங்கள், விடுதிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா கோடை சீசன் முழுக்க அடைக்கப்படும் அப்படின்னு ஹோட்டல் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்த இ பாஸ் முறைக்கு பொதுமக்கள் மத்தியில எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சங்கத்தினரும் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது விஷயமா ஹோட்டல் சங்கத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சீசன்ல தான் எங்களால அதிகமா வியாபாரம் செய்ய முடியுது. ஆண்டுதோறும் இந்த சீசனை நம்பிதான் நாங்க வந்து வியாபாரம் செய்து பிழைப்பை நடத்துவதாக ஹோட்டல் சங்கத்தினர் தான் கருத்து தெரிவித்திருக்காங்க. ஸோ அதனால வந்து இ பாஸ் நடைமுறையினால சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கையை வந்து வெகுவா குறைத்துக்க வாய்ப்பு இருக்கான். அதனால இந்த இ பாஸ் நடைமுறை ரத்து செய்யணும்ட்டு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையும் போராட்டமும் நடத்த போறாங்க. அடுத்த விஷயம், ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. எலெக்ஷன் ரிசல்ட் காரணமாகவும் கடும் வெயில் காரணமாகவும் பல தனியார் பள்ளிகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் தள்ளி வைத்திருக்காங்க. யூஸ்வலா வந்து ஜூன் மூணாம் தேதிக்குள்ள ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகும். ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா பல தனியார் பள்ளிகளை ஜூன் பத்தாம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண திட்டமிட்டிருக்காங்களாம். இது விஷயமா அட்மிஷன் ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. பள்ளிகள் வந்து ஜூன் பத்தாம் தேதி தான் திறக்கப்படும்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே நேரம் கவர்மெண்ட் ஸ்கூல் எப்போ ரீஓப்பன் ஆகும்ட்டு இதே விஷயமா இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமா தகவல் வெளியாகல. ஆனா அரசு வட்டாரங்கள் வெளியான தகவல் படி பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலும் ஜூன் பத்துக்கு அப்புறம் தான் ரீஓப்பன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் கோடை வெயில் தாக்கம் இந்த முறை அதிகமா இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. லாஸ்ட் அகடமிக் இயர்லயும் இப்படிதான் பண்ணாங்க. இந்த அகடமிக் இயர்லயும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் டிலே ஆகும்னு சொல்றாங்க. இது விஷயமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் வெயிலின் தாக்கம் பொறுத்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க சொல்றாங்க. ஸோ மே மாசம் இறுதியிலையோ இல்லை ஜூன் பிகினிங்லையோ பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா எப்போ ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகும்ட்டு தெரிய வரும். அடுத்த விஷயம், தமிழ்நாடு முழுக்கமே சூப்பரான உத்தரவு போட்டிருக்காங்க தமிழக அரசு. என்னன்னு கேட்டீங்கன்னா, தடை செய்யப்பட்ட ஆன்லைன் சூதாட்டம் விஷயமா விளம்பரம் செய்தா ஓராண்டு பார்த்தீங்கன்னா சிறை தண்டனையா கூட ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் பந்தயத்தை விளம்பரப்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை பாயும்ட்டு தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த தடையை வந்து ஒரு வாட்டிக்கு மேல நீங்க மீறினீங்கன்னா ஒண்ணு முதல் மூன்று ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும்னு சொல்றாங்க. ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதமும் விதிக்கப்படும் தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த அப்டேட் பாத்தீங்கன்னா புதுசா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கான ஒரு முக்கியமான குட் நியூஸ்ங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஜூன் மாசம் முதல் பாத்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டுலாம் இஷ்யூ பண்ண போறாங்களாம். ஸோ புதிய ரேஷன் கார்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டுலாம் தடையின்றி கிடைக்கும்னு தமிழக அரசு தரப்பை தெரிவிக்கிறாங்க.
இந்த புதிய ரேஷன் கார்டெலாம் எலெக்ஷன் ரிசல்ட்லாம் அனௌன்ஸ் பண்ண அப்புறமா இஷ்யூ பண்ணுவோம், கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண தகுதியுள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் கண்டிப்பா ஜூன் மாசத்துல ரேஷன் கார்டு கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் அனைத்தும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.